Hello friends, welcome to our channel Dharu's diary. இதான் என்னோடய ஃபஸ்ட்டு vlog. So அதனால் ஸ்வீட் பண்ணலான்ட்டு உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டிஷ்ஷு ரவையை வச்சு ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. ரவையை வச்சு நம்ம ஒரு குலோப் ஜாம் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் ரவை அண்ட் ஒன் கிளாஸ் பால். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பவுலுக்கு ரெண்டு பவுல் நான் போட்டிருக்கேன் ரவை. அது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்பவும் வறுத்துறாதீங்க, கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம். இதில் மில்க் ஆட் பண்ண போகிறோம். மில்க் ஆட் பண்ணி நல்லா கிண்டுங்க. இதை நல்லா கிளறி விட்டே இருங்க. கொஞ்சம் திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து ஜாமுன் பண்ணுறதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுலுக்கு நமக்கு தேவையான அளவு சீனி. நான் ரெண்டரை கப் போட்டிருக்கேன். இந்த பவுலுக்கு ரெண்டரை கப் போட்டிருக்கிறேன். இப்போ அதிலே தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. அதில் ஒரு அஞ்சு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். இந்த சுகர் சிரப் நல்லா கரையணும். இது ஒரு சைடு ரெடி ஆகிட்ருக்கும். நம்ம ஜாமுனுக்கு தேவையான பால்ஸ் ரெடி பண்ணலாம். சுகர் சிரப் ரெடி ஆகிட்டு அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம பால்ஸ் உருட்டி வச்சுருக்கிற பால்ஸ் எல்லாம் இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பொன்னிறமாக இருந்துச்சு. இதை நம்ம அப்படியே அந்த சிரப்பில் ஆட் பண்ணிடலாம்.
ஃபைனலி நம்ம ரவா ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.